மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் அகத்திக்கீரை தான் பறிக்கிறாங்க. அதில் நல்லா கீரை இருக்குது, பூவும் நிறைய பூத்துருக்குது. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களும் இந்த அறுவடையில் கலந்துக்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
சத்தம் கேக்குதா? ஆத்து தண்ணி ஃபால்ஸ்ல இருக்கு.
ஃபால்ஸில் தண்ணி ஊற்றுறது இங்கே எங்கள் வீட்டில் கேட்கும், அப்படி சவுண்டாக ஊற்றும். அதை தான் கேட்குறாங்க. இப்போ நிறைய கீரையை எடுத்துட்டாங்க. ஒரு பெரிய கிளை ஒன்று உடஞ்சிடுச்சான் இழுக்கும் போது. இவ்வளோ கீரையை வச்சுட்டு என்ன பண்ணுறது? அதனால் அந்த கீரையை 5 கட்டாக பிரித்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், அகத்தி பூ தனியாக எடுத்து வைக்கிறாங்க. அது பொரித்து அதுக்கு பால் சொதி செஞ்சால் சூப்பராக இருக்கும். அகத்தி கீரையும் பால் சொதி வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்று புண்ணு, வாய் புண்ணெல்லாம் இது ஆற்றும், ரொம்ப நல்லது. வாரத்தில் 2-3 நாள் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப அல்சரு, ரொம்ப வயிற்று வலிக்குதுன்னு அவஸ்தைப்படுறவங்க டெய்லி கூட சாப்பிடலான்னு இங்கே ஸ்ரீலங்காவில் ஒரு டாக்டர் சொன்னார். அகத்திக்கீரையை 5 கட்டாக பிரித்தாச்சு. இன்றைக்கி பங்களாக்கு வேலை செய்ய வந்திருக்கிறவங்களுக்கு அந்த கீரை கட்டை கொடுத்துருவாங்க. அகத்தி பூவை வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டு பால் சொதி செய்யலாம். இன்றைக்கி ஃப்ரூட் பிளேட்டை செய்கிறாங்க, கெஸ்ட் வந்திருக்கிறாங்களே அதனால் எப்படி கட் பண்ணி செய்கிறாங்க பாருங்கள். தர்பூசணி, மாம்பழம், ஆப்பிள், அதுக்கப்புறம் பேரிக்காய் இதெல்லாம் வச்சு அது ஒரு சைஸாக கட் பண்ணி அப்படியே பிளேட்டில் வச்சுருவாங்க. ஃப்ரூட் சாலட் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து இந்த மில்க் மேட் ஊற்றி ஹனி ஊற்றி செய்வாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம எஸ்டேட்டில் வந்து எப்போவுமே ஃபுட்டுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்க்க போனால் வெளியெல்லாம் அவ்வளோவா போக முடியாது. ஃபுட்டை வச்சு நம்ம எப்படியெல்லாம் விருப்பப்பட்டு செய்கிறோமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் தான் இந்த மாதிரி ஸ்பெஷலாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இன்றைக்கி அப்படியே நம்ம தோட்டத்தில் என்ன வேலை நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து இந்த உரத்தெல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் போட்டு அதை கொண்டு போய் உரம் மிக்ஸ் பண்ணுற இடத்துக்கு போய் கொட்டிட்டு வந்துடுவாங்க. கோழி உரம், ஆட்டு உரம், மாட்டு உரம் எல்லாம் கலந்து பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போய் கொட்டிட வேண்டியது தான் ஒரு இடத்துல. இது வந்து மாட்டுப்பட்டி, இது இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் இதை வந்து உரம் போட்டு மிக்ஸ் பண்ண யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
எல்லாம் தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல கொட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறி தோட்டத்துக்கெல்லாம் போடுவாங்க. அதுதான் ஸ்பெஷல் இங்கே. எஸ்டேட்டில் வளர்கிற காய்கறியெல்லாம் ஏன் இவ்வளோ செழிப்பாக, ஃப்ரெஷ்ஷாக, பெரிய சைஸாக, வித்தியாசமாக இருக்குதுன்னா இந்த உரம்தான் காரணம் அதுக்கு. மற்ற காய்கறி தோட்டம் வச்சுருக்கிறவங்களாம் வெளி இடத்துல உரத்தை வாங்குவாங்க. எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. சிக்கன் ஃபார்ம் இருக்கிறதுனால அங்கே வாங்கிப்போம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஆட்டுப்பட்டி இருக்கிறதுனால ஆட்டு உரம் அதெல்லாம் ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுனால உரத்தை நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். நிறைய விவசாயிங்க இந்த உரத்தை பயங்கரமாக விலை கொடுத்து வாங்குவாங்க. அவ்வளோ சீப்பாக கிடைக்காது இதெல்லாம். இப்போ இங்கேருந்து தூக்கிட்டு போய் நம்ம காய்கறி தோட்டம் இருக்குதுல்ல, மிளகாய் தோட்டம், அங்கே வச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் கன்று நட வேண்டியது இருக்குதுல்ல, அந்த இடத்துல போய் கொட்டிட்டு அங்கே வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த குழிக்கு போடுவாங்க இதை. அந்த வேலை தான் நடந்துச்சு. எல்லோரும் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். இது என்னடா கருப்பு கலரில் கொட்டுறாருன்னு பார்க்குறீங்களா? இதுதான் டைனோசர். செடியில் கரையான் வரும் இந்த மிளகாய் செடியில். அது பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டைனோசரை போடுவாங்க. அப்போ தான் அந்த கரையான் வராமல் இருக்கும், செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். அதை தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுக்கு பேர் தான் டைனோசர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.